அருமையான கார சட்னி. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு மிளகாய், மூணு பல் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா முருகலாக கடலப்பருப்பு பொன்னிறமாக ஆகிறது வரையிலும் வதக்கி இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நல்ல creamy structure இந்த கார சட்னி அருமையாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம், அதாவது ஒரு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி. பெரிய வெங்காயம் எவ்வளோ சைஸ் இருக்கோ அதுலேயே ரெண்டு தக்காளிங்கிறது கணக்கு. எப்பயுமே நீங்கள் எந்த வகை கார சட்னி அரைச்சாலுமே. இப்போ நான் ரெண்டு வெங்காயத்துக்கு அதே அளவில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் அளவில் வெங்காயம் ஒரு அறுபது சதவீதம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பொடி பொடியாக அரிஞ்ச தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளி வாங்கும்போது ரெட் கலரை அவாய்ட் பண்ணிடுங்க, ஆரஞ்சு கலர் தான் ருசி நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கும்போது நல்லா கரைஞ்சி கொடுக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப அப்படியே முருகலாலாம் வதக்க தேவையில்லை. இந்த அறுபது சதவீதம் வதக்குனிங்கன்னா தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். தக்காளியை போட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் பாருங்கள் இப்படி வந்தோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஏற்கனவே வறுத்து வச்ச பொருளோட இந்த தக்காளி வெங்காய கலவையை சேர்த்துடலாம். நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சிருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு குறை குறைன்னு இருந்தாலும் தப்பு இல்லை. நாலு கருவேப்பிலை தலையை போட்டு இப்போ அதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துடலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாயை பொடி பொடியாக நறுக்கி நல்லா கருகிற அளவுக்கு ரொம்ப அருமையாக இட்லி, தோசை, வெரைட்டி சாதம், சப்பாத்திக்கு கூட நான் வச்சுருக்கேன்.